கரூரில் பிறந்த senthil balaji கல்லூரி படிப்பை பாதியில கைவிட்டுட்டு அரசியலில் குதித்து திமுகவில் பயணத்தை தொடங்கி அதிமுகவில் அசுர வேக வளர்ச்சி பார்த்து பிறகு தொடங்கிய இடத்திற்கே வந்தவர். மிக குறுகிய காலகட்டத்தில் அரசியலில் படு வேகமாக முன்னுக்கு வந்து இன்று அவருக்காக தேசிய தலைவர்கள் வரை குரல் கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்திருப்பவர். யார் இந்த senthil balaji? இவரின் முழு பின்னணி என்ன என்பதனை பற்றி பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அவர் அரசியலில் கடந்து வந்த பாதையையும் பார்க்கலாம். கரூர் மாவட்டம் மண்மங்கலம் அருகில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரப்பட்டியை சேர்ந்தவர் தான் செந்தில்குமார். ஆனா அரசியலில் உச்சம் தொடுவதற்காக நியூமராலஜி படி தன்னுடைய பெயரில் இருக்கக்கூடிய குமாரை நீக்கிட்டு பாலாஜியை சேர்த்துக்கிறாரு. அதன் பிறகு செந்தில்குமார் செந்தில் பாலாஜியாக மாறினாரு. இவருடைய சகோதரர் அசோக்குமார். மேலும் senthil balaji மேகலா என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிக்கு எஸ் நந்தினி என்ற ஒரு மகள் இருக்காங்க. கரூர் அரசு கலைக்கல்லூரியில இளநிலை வணிகவியல்ல படிக்கும்போது படிப்பை பாதியில விட்டுட்டு அரசியலுக்கு வந்துடுறாரு. அரசியலில் முன்னேற கரூர் திமுக முக்கிய புள்ளியான KC Palaniswami ஆதரவாளராக மாறிய இவரு கடந்த 1996ஆம் ஆண்டு திமுக சார்பில் நின்று ஒன்றிய கவுன்சிலரா ஆகிறாரு. அதற்கு முன்பே KCP மதிமுகவுக்கு போன போது அவருடன் மதிமுகவுடனும் இருந்தாரு senthil balaji. பிறகு 1996இல் தனக்கு ஒன்றிய சேர்மன் பதவி கொடுக்கல அப்படிங்கிற கோபத்துல கடந்த 2000வது வருடம் அப்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமீது மூலம் அதிமுகவில் இணையறாரு. செந்தில் பாலாஜிக்கு கட்சியில் சேர்ந்த ஒரு வருடத்திற்குள் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் பதவியும் 2004ஆம் ஆண்டு மாவட்ட மாணவரணி செயலாளராக ஆகிறாரு. 2006ஆம் ஆண்டு கரூர் சட்டமன்ற உறுப்பினர் என்று அடுத்தடுத்து பதவிகள் கிடைக்குது. அதற்கு பிறகு 2007ஆம் ஆண்டு கரூர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர், அடுத்து சில வாரங்களில் கரூர் மாவட்ட செயலாளர் என அவருக்கு பதவிகள் வந்து கொண்டே இருந்தது. அடுத்து சில வாரங்களில் கரூர் மாவட்ட செயலாளர் என அவருக்கு பதவிகள் வந்தன. அப்போது அவருக்கு வயது வெறும் 32 தான். கடந்த 2011ஆம் ஆண்டு கரூரில் மறுபடியும் சீட் வாங்கி சட்டமன்ற உறுப்பினரானதோடு போக்குவரத்து துறை அமைச்சராகவும் ஆனாரு. அந்த ஆட்சியில ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு சென்ற போது தற்காலிக CM candidate ரேஸ்ல ஓ பன்னீர்செல்வத்தோடு இவரது பெயரும் அடிபடும் அளவுக்கு செல்வாக்கான நபராக மாறினார். அந்த அளவுக்கு அதிமுகவில் ஜெயலலிதாவுக்கும் சசிகலா குடும்பத்திற்கும் நெருக்கமானவராக, விசுவாசமிக்க நம்பிக்கையானவராக வலம் வந்தாரு senthil balaji. ஓ பன்னீர்செல்வத்திற்கு அடுத்து இவர்தான் அப்படிங்கிற மாதிரி மற்ற அமைச்சர்களே மிரண்டு போய் பார்த்து கொண்டிருந்த போது 2015 மே மாதம் மீண்டும் முதல்வரான ஜெயலலிதா ஜூலை மாதம் செந்தில் பாலாஜியின் பதவியை பறிக்கிறாங்க. அவரிடமிருந்த கரூர் மாவட்ட செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. senthil balaji தனது தனிப்பட்ட செல்வாக்கு மற்றும் பணபலத்தால கரூரில் அசைக்க முடியாதவராக திகழ்ந்து வந்தார். அதற்கு பிறகு கடந்த 2016ஆம் வருடம் அரவக்குறிச்சி தொகுதியில் சீட் கிடைத்து நிற்க பணப்பட்டுவாடா பிரச்சனையில அந்த தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு நடைபெற்ற மறுதேர்தலில் அவர் வெற்றி பெற்றாலும் ஜெயலலிதா மரணம், அதிமுக உடைதல் உள்ளிட்ட பிரச்சனைகளால அமமுகவுக்கு சென்று அந்த கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர்களில் ஒருவராக இருந்தார். அதன் பிறகு முன்னாள் அதிமுக அமைச்சர் கரூர் சின்னசாமி மூலம் திமுகவுக்கு மாறினார். கட்சியில் சேர்ந்த 41 நாட்கள்ல மாவட்ட பொறுப்பாளர் பதவியும் கிடைச்சது. அதோடு டிடிவி தினகரனோடு இருந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது அரவக்குறிச்சி எம்எல்ஏ என்ற தனது பதவி பறிபோனாலும் திமுக சார்பில் அதே அரவக்குறிச்சி இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார். தொடர்ந்து கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தனது ராசியான தொகுதியான கரூரில் நின்று வெற்றி பெற்றார். திமுக ஆட்சியில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைகளின் அமைச்சராகவும் ஆனார். அதோடு கோவை மாவட்ட பொறுப்பாளராகவும் ஆக்கப்பட்டார். கட்சி மாறி வந்திருந்தாலும் கூட திமுகவில் சீனியர்களை எல்லாம் தாண்டி திமுகவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நம்பிக்கைக்குரிய தளபதியாக கட்சிக்குள் முக்கியத்துவம் தேடிக்கொண்டவர். இதற்கிடையில் இவர் 2011-16 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில அமைச்சராக இருந்தபோது 81 நபர்களிடம் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று ஏமாற்றியதாக இவர் மீது புகார் கொடுக்கப்பட்டது. கடந்த 2021ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை இந்த வழக்கில் தனியாக FIR பதிவு செய்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகாருக்கு உள்ளான செந்தில் பாலாஜியும் புகார் சொன்னவர்களும் சமரசமாக செல்வதாக அளித்த மனுவின் அடிப்படையில் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட அதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பில் லஞ்ச வழக்கில் சமரசம் செய்து கொண்டது முறையல்ல, வழக்கை மீண்டும் விசாரித்து 2 மாத காலத்திற்குள் அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவிட்டதை தொடர்ந்து அமலாக்கத்துறை senthil balaji தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தியதோடு அவரை கைதும் செய்தது. ஒரு வருடத்திற்கும் மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். கள அரசியலில் சுறுசுறுப்பானவர் என்று பெயரெடுத்த அமைச்சர் செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கையில் கட்சி தாவல், அசுரவேக வளர்ச்சி, இறங்குமுகம், கட்சி மாறிய போதும் சரி, வழக்குகளால் சிக்கலை எதிர்கொண்ட போதும் சரி, தனது தனித்துவமான உத்திகளால அவற்றில் இருந்து மீண்டு வந்து கொண்டிருப்பவர் தான் senthil balaji. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்குல கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 471 நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் அவர் அமைச்சராவதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதிக்கல. அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி இதனால்தான் கிடைக்கப் போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.